அன்பர்களே, இன்று நாம் கோவை வடமதுரை ஸ்ரீ விருந்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இது கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துடியலூரை அடுத்து வடமதுரையில் அமைந்துள்ளது. குரு ரிஷி மலை என்பது மருவி தற்போது குருடிமலை எனப்படுகிறது. மதுர நதிக்கரையில் அமைந்துள்ளதால் இந்த பகுதி வடமதுரை எனப்படும். இங்குதான் விருந்தீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. குரு ரிஷி இங்கு வந்து துடிசை என்னும் முரசு வாத்தியம் இசைத்து இறைவனை தரிசித்தமையினால் திருத்துடிசையம்பதி எனவும் அழைக்கப்படும். காஷ்யபர், கௌதமர், மார்க்கண்டேயர், கௌஷிகர், பாரத்வாஜர், அகத்தியர், வாமதேவர், வசிஷ்டர், நாரதர் ஆகியோர் வழிபட்டு நற்பேறு பெற்ற தலம். முதல் 3 யுகங்களில் முறையே கணேஸ்வரம், அகத்திய நல்லூர், கந்தமாபுரி என அழைக்கப்பட்ட ஊர் இது. சுந்தரமூர்த்தி நாயனார் அவிநாசியை தரிசித்துவிட்டு ஒற்றையடை பாதை வழியே இங்கு வந்து சேர்ந்தார். களைப்பாலும் பசியினாலும் துவண்டு போயிட்டார். அவரே ஒரு வேடுவ தம்பதியர் வரவேற்றார். வேடுவன் சுந்தரருக்கு விசிறி வீசினான். அவன் மனைவி வனமுருங்கை கீரையை சமைத்து அமுது தயாரித்து கொடுத்தாங்க. உண்டதும் சுந்தரருக்கு புது சக்தி பிறந்தது. மனதிலும் புத்தொளி பிறந்து விட்டது. அப்போது அவர் எதிரே வேடுவ தம்பதியாயிருந்த பார்வதியும் பரமசிவனும் காட்சி தந்தார். சுந்தரர் அவர்களை போற்றி வணங்கி அங்கேயே கோவில் கொள்ளுமாறு வேண்டினர். அவர்களும் கோவில் கொண்டார். சுந்தரருக்கு உணவளித்து உபசரித்த காரணத்தினால் இறைவன் விருந்தீஸ்வரர் என பெற்றார். இறைவி வில்வநாயகி என பெற்றார். தலவிருட்சம் வனமுருங்கை. குலோத்துங்க சோழன் இந்த கோவிலை விரிவுபடுத்தி கட்டினான். கருவறை வெளிப்புறத்தில் கோவில் வரலாறு பற்றிய கல்வெட்டுகள் உள்ளன. அவற்றின் மூலம் 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த கோவில் நாம் என்று தெரிந்து கொள்கிறோம். கருவறையில் ஈசன் சுயம்பு மூர்த்தமாக காட்சி தருகிறார். மகத நாட்டு அரசன் வஜ்ரபாகு இங்கு வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். கந்தமாமுனி பிரதோஷ வழிபாடு செய்து அருள் பெற்ற தலம். இங்கு நடராஜரின் ஜடாமுடி அழகினை பின்புறம் வீழ்ந்துள்ளது. இடது கை அரவணைப்பதைப் போல அமையப்பெற்றுள்ளது. கிழக்கு நோக்கிய ஆலயத்தில் முன்புறம் வன்னி மரத்தடி விநாயகர் உள்ளார். சூரியன் சந்திரன் சன்னதிகளும் கடந்தால் 8 தூண்களை கொண்ட மண்டபத்தில் அதிகார நந்தி சன்னதி அமைந்துள்ளது. இவருக்குத்தான் பிரதோஷ பூஜை. வீரபத்ரர், கங்காளர், குரு ரிஷி, சுந்தரர், சந்திரசேகர், நடராஜர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகபாதர் சிற்பங்கள் உள்ளன. மகாமண்டபத்தில் ஆதி கணபதி, நடராஜர், சிவகாமி, அம்பாள் மற்றும் உற்சவமூர்த்திகள் உள்ளன. கருவறை மேலே ஏக கலசமுடைய இருநிலை விமானத்தில் சுதை சிற்பங்கள் உள்ளன. கோட்டத்திலே விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இக்கோவில் சுவாமி அம்பாள் சன்னதி இடையே சுப்பிரமணிய சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. சோமாஸ்கந்தமூர்த்தி தலமாக இது கூறப்படுகிறது. சிவ தீர்த்தம் இங்கு தீர்த்தம். தினமும் 3 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி முதலியவை இங்கே நடைபெறுகிற விழா நாட்கள். ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, திருவாதிரை, நவராத்திரி, கந்தசஷ்டி, மாசிமகம், திருக்கார்த்திகை, மகாசிவராத்திரி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. வேண்டியவருக்கு வேண்டுவன அருளும் கோவை கு வடமதுரை ஸ்ரீ வில்வநாயகி சமேத ஸ்ரீ விருந்தீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.